வணக்கம். தி நெல்லை டைம்ஸின் தினமொரு திருக்குறள். பொய்மையும் வாய்மை இடத்த புரை தீர்ந்த நன்மை பயக்கும் எனின். குறள் விளக்கம்: குற்றம் தீர்த்த நன்மையை விளைவிக்குமானால் பொய்யா சொற்களும் வாய்மை என்று கருதத்தக்க இடத்தை பெறும். தொடர்வது தி நெல்லை டைம்ஸின் இன்றைய முக்கிய செய்திகள். 15 தொகுதிகளை கேட்டு பாரதிய ஜனதாவுக்கு அதிர்ச்சி அளித்த ஓ பன்னீர்செல்வம். அரசியல் கட்சிகள் தேர்தல் பத்திர விவரங்களை தேர்தல் ஆணையத்திடம் இன்று சமர்ப்பிக்கும் SBI வங்கி. முஸ்லிமாக மாறுவோருக்கு 3.5% இடஒதுக்கீடு அரசாணை வெளியீடு. கொடைக்கானலில் குணா குகைக்குள் தடையை மீறி நுழைந்த 3 வாலிபர்கள் கைது. CAA சட்டம் ஏற்றத்தக்கது அல்ல, தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய். இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். 15 தொகுதிகளை கேட்டு பாரதிய ஜனதாவுக்கு அதிர்ச்சி அளித்த ஓ பன்னீர்செல்வம். தமிழகத்தில் பாராளுமன்ற தேர்தல் களம் சூடுபிடித்துள்ள நிலையில் பாரதிய ஜனதா கட்சி புதிய கூட்டணியை அமைப்பதற்கான முயற்சிகளில் தீவிரம் காட்டி வருகிறது. அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்ட ஓ பன்னீர்செல்வத்தை கூட்டணியில் சேர்ப்பதற்காக பாரதிய ஜனதா கட்சி பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளது. கிண்டியில் உள்ள நட்சத்திர ஓட்டலில் நடைபெற்ற இந்த பேச்சுவார்த்தையின் போது தங்கள் அணிக்கு 15 தொகுதிகளை ஒதுக்க வேண்டும் என்று கேட்டுள்ளார். இதை கேட்டு பாரதிய ஜனதா கட்சியினர் அதிர்ச்சியில் உறைந்து போய் இருக்கிறார்கள். இருப்பினும் அதனை வெளிக்காட்டாமல் எத்தனை தொகுதிகளை உங்களுக்கு ஒதுக்குவது என்பது பற்றி பேசி முடிவெடுத்துக் கொள்ளலாம் என்று பாரதிய ஜனதா கட்சியினர் தெரிவித்து இருக்கிறார்கள். இது தொடர்பாக பாரதிய ஜனதா கட்சியின் மூத்த நிர்வாகி ஒருவர் கூறும்போது, ஓ பன்னீர்செல்வம் அதிமுகவின் ஒருங்கிணைப்பாளர். அந்த அந்தஸ்தில் இருந்தவர் அதிமுகவை மீட்பதற்காக சட்ட நடவடிக்கைகளை தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருகிறார். அதே நேரத்தில் ஓ பன்னீர்செல்வத்திடம் தற்போது கட்சியும் இல்லை, கொடியும் இல்லை. எனவே அவர்களுக்கு 15 தொகுதிகளை கொடுப்பது என்பது மிகப்பெரிய எண்ணிக்கையாகும். 4 அல்லது 5 இடங்களை OPSக்கு ஒதுக்குவதற்கு வாய்ப்பு உள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். பாரதிய ஜனதா கூட்டணியில் ஓ பன்னீர்செல்வத்தை தாமரை சின்னத்திலேயே போட்டியிட வைப்பதற்கு பாரதிய ஜனதா கட்சி காய் நகர்த்தி வருகிறது. இது தொடர்பாக தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தையின் போது பாரதிய ஜனதா நிர்வாகிகள் அவரிடம் நேரடியாகவே வற்புறுத்தி இருக்கிறார்கள். ஆனால் ஓ பன்னீர்செல்வமோ அதனை ஏற்றுக்கொள்ளவில்லை. அதிமுக விவகாரம் இன்னும் முடிவுக்கு வராமலேயே உள்ளது. நாங்கள் தான் உண்மையான அதிமுக என்று தொடர்ந்து கூறி வருகிறோம். இது போன்ற சூழலில் தாமரை சின்னத்தில் போட்டியிட்டால் தங்களது தனித்தன்மையை பாதித்துவிடும் என்று, எனவே பொது சின்னத்தில் போட்டியிடுகிறோம் என்றும் OPS தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாரதிய ஜனதா கட்சியினர் இதனை ஏற்றுக்கொள்ளாமல் தாமரை சின்னத்திலேயே போட்டியிட வேண்டும் என்று மீண்டும் வலியுறுத்தி இருக்கிறார்கள்.
இதைத் தொடர்ந்து அது பற்றி ஆலோசித்து கூறுகிறேன் என்று OPS தெரிவித்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதனால் எந்த சின்னத்தில் போட்டியிடுவது என்பது பற்றி முடிவெடுக்க முடியாமல் OPS குழப்பத்தில் உள்ளார். அதே நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சியுடனான ஆதரவை கேட்டு பெற வேண்டும் என்றும் OPS Bharatiya Janata கட்சிக்கு நிபந்தனை விதித்திருப்பதாக கூறப்படுகிறது. சசிகலாவை நேரில் சந்தித்து பாரதிய ஜனதா கட்சியினர் பேச வேண்டும் என்றும் OPS கூறியுள்ளார். ஆனால் இதனை பாரதிய ஜனதா கட்சியினர் விரும்பவில்லை என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. பாரதிய ஜனதா கட்சியினர் TTV தினகரனுடன் விரைவில் கூட்டணி பேச்சுவார்த்தையை தொடங்க உள்ளனர். இதன் மூலம் தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி பேச்சுவார்த்தைகளை விரைவாக முடித்து தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்க திட்டமிட்டுள்ளனர். அரசியல் கட்சிகளின் தேர்தல் பத்திர விவரங்களை தேர்தல் ஆணையத்திடம் இன்று சமர்ப்பிக்கும் SBI வங்கி. தனிநபர்கள், நிறுவனங்கள் தங்களது விருப்பமான அரசியல் கட்சிகளுக்கு நன்கொடையாக நிதி வழங்கும் வகையில் தேர்தல் பத்திரங்கள் திட்டம் கொண்டு வரப்பட்டது. SBI வங்கி மூலம் இந்த தேர்தல் பத்திரங்கள் விற்கப்பட்டு வந்தன. ஒவ்வொரு அரசியல் கட்சியும் கார்ப்பரேட் நிறுவனங்களிடமிருந்து தேர்தல் பத்திரங்கள் மூலமாக பெருமளவு நன்கொடையை பெற்று குவித்தன. இதனிடையே தேர்தல் பத்திரங்கள் மூலம் அரசியல் கட்சிகள் நிதி பெறுவது அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு எதிரானது என கூறி இந்த தேர்தல் பத்திரங்கள் முறையை சுப்ரீம் கோர்ட் கடந்த மாதம் 15ஆம் தேதி ரத்து செய்தது. மேலும் 2019 ஏப்ரல் 12ஆம் தேதி முதல் தற்போது வரை தேர்தல் பத்திரங்கள் மூலம் அரசியல் கட்சிகள் எவ்வளவு நிதி பெற்றுள்ளன, அரசியல் கட்சிகளுக்கு யார் யார் நிதி கொடுத்துள்ளனர் என்ற விவரத்தை மார்ச் 6ஆம் தேதிக்குள் தாக்கல் செய்யும்படி SBI வங்கிக்கு சுப்ரீம் கோர்ட் கடந்த மாதம் 15ஆம் தேதி உத்தரவிட்டது. ஆனால் தேர்தல் பத்திரங்கள் தொடர்பான விவரங்களை வழங்க ஜூன் 30ஆம் தேதி வரை கால அவகாசம் தரும்படி சுப்ரீம் கோர்ட்டில் SBI மனு தாக்கல் செய்தது. இந்த மனு சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதிபதி சந்திரசூட் தலைமையிலான அமர்வு முன் நேற்று விசாரணைக்கு வந்தது. அப்போது கால அவகாசம் கோரி SBI வங்கி தாக்கல் செய்த மனுவை தள்ளுபடி செய்த சுப்ரீம் கோர்ட் தேர்தல் பத்திரங்களை பெற்றவர்கள், அவற்றை பணமாக்கிய அரசியல் கட்சிகள், நன்கொடை தொகை உள்ளிட்ட விவரங்களை இன்று தேர்தல் ஆணையத்திடம் சமர்ப்பிக்குமாறு SBI வங்கிக்கு அதிரடி உத்தரவு பிறப்பித்தது. SBI வங்கி சமர்ப்பிக்கும் தகவல்களை தொகுத்து 15ஆம் தேதி மாலை 5 மணிக்குள் தேர்தல் ஆணையம் தனது அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் வெளியிடவும் சுப்ரீம் கோர்ட் உத்தரவிட்டுள்ளது. இந்த உத்தரவை நிறைவேற்ற தவறினால் SBI வங்கி மீது கோர்ட்டு அவமதிப்பு நடவடிக்கை எடுக்க நேரிடும் என சுப்ரீம் கோர்ட் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்நிலையில் சுப்ரீம் கோர்ட்டுக்கு உத்தரவின்படி அரசியல் கட்சிகளின் தேர்தல் பத்திர விவரங்களை SBI வங்கி இன்று தேர்தல் ஆணையத்திடம் சமர்ப்பிக்க உள்ளது.
முஸ்லிமாக மாறுவோருக்கு 3.5% இடஒதுக்கீடு அரசாணை வெளியீடு. ஆதி திராவிடர், பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்மரபினர் சமூகத்தைச் சேர்ந்த மக்கள் பிற்படுத்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீட்டில் முஸ்லிம்களுக்கு வழங்கப்பட்டுள்ள 3.5% இடஒதுக்கீட்டு வழங்கப்படுவது இல்லை என்றும், இவர்களுக்கும் முஸ்லிம்களுக்கான 3.5% இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்றும் வலியுறுத்தி மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவரும் பாபநாசம் தொகுதி எம்எல்ஏவுமான ஜவஹருல்லா சட்டசபையில் பேசினார். இந்த கோரிக்கை பரிசீலிக்கப்படும் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்தார். அதன்படி இஸ்லாத்தை தழுவும் ஆதி திராவிடர், பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்மரபினர் சமூகத்தைச் சேர்ந்த மக்கள் இஸ்லாத்தை தழுவினால் அவர்களுக்கு பிற்படுத்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீட்டில் முஸ்லிம்களுக்கு வழங்கப்பட்டுள்ள 3.5% இடஒதுக்கீடு வழங்க அரசாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மேலும் அந்த அரசாணையில் அனைத்து மாவட்ட கலெக்டர்கள், ஜாதி சான்றிதழ் வழங்கும் அலுவலர்கள் இந்த அரசாணையின்படி செயல்பட உரிய அறிவுறுத்தல்களை வருவாய் நிர்வாக ஆணையர் வழங்க வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. விடைத்தாள்கள் திருத்தும் பணிகள் எப்போது தொடங்கும்? பள்ளி கல்வித்துறை தகவல். +2 +1 வகுப்புக்கான பொதுத் தேர்வு தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதில் +2 மாணவ மாணவிகளுக்கு 22ஆம் தேதியுடன் +1 மாணவ மாணவிகளுக்கு 25ஆம் தேதியுடனும் தேர்வு நிறைவு பெற உள்ளது. அதனைத் தொடர்ந்து SSLC வகுப்புக்கான பொதுத் தேர்வு வருகிற 26ஆம் தேதி தொடங்கி அடுத்த மாதம் 8ஆம் தேதி வரை நடக்க இருக்கிறது. இந்த நிலையில் பொதுத் தேர்வு நிறைவு பெற்றதும் மாணவ மாணவிகள் எழுதிய விடைத்தாள்கள் திருத்தும் பணிகள் தொடங்கப்படும். அந்த வகையில் விடைத்தாள் திருத்தும் பணிகள் எப்போது தொடங்கப்படும் என்ற தகவலை பள்ளி கல்வித்துறை தெரிவித்துள்ளது. அதன்படி +2 வகுப்புக்கான அடுத்த மாதம் 1ஆம் தேதியில் இருந்து +1 வகுப்புக்கு அடுத்த மாதம் 6ஆம் தேதியிலும் விடைத்தாள் திருத்தும் பணிகள் நடக்கின்றன. அதனைத் தொடர்ந்து SSLC வகுப்புக்கு அடுத்த மாதம் 12ஆம் தேதி ஆரம்பித்து 22ஆம் தேதி வரையிலும் நடைபெற உள்ளது. விடைத்தாள் திருத்தும் பணிகள் நிறைவு பெற்றதும் மதிப்பெண்களை ஆன்லைன் வாயிலாக நிறைவேற்றும் பணி தொடங்கி நடைபெறும். எனவே ஏற்கனவே பொதுத் தேர்வு அட்டவணை வெளியிட்ட நேரத்தில் +2 வகுப்புக்கு மே மாதம் 6ஆம் தேதியும், SSLC வகுப்புக்கு மே 10ஆம் தேதியும், +1 வகுப்புக்கு மே 14ஆம் தேதியும் பொதுத் தேர்வு முடிவு வெளியிடப்படும் என்று தெரிவிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் பொதுத் தேர்வு முடிவை வெளியிட பள்ளி கல்வித்துறை தீவிரமாக பணிகளில் ஈடுபட உள்ளது குறிப்பிடத்தக்கது. கொடைக்கானலில் குணா குகைக்குள் தடையை மீறி நுழைந்த 3 வாலிபர்கள் கைது. 2 வாரங்களுக்கு முன்பு மலையாளத்தில் மஞ்சுமல் பாய்ஸ் என்ற திரைப்படம் வெளியானது. கொடைக்கானல் குணா குகையை மையப்படுத்தி இந்த திரைப்படம் எடுக்கப்பட்டுள்ளது. கேரளாவை விட தமிழகத்தில் இந்த திரைப்படம் அமோக வரவேற்பை பெற்றுள்ளது.
இதனால் மஞ்சுமோல் பாய்ஸ் திரைப்படத்தை பார்த்த பலரும் கொடைக்கானல் குணா குகையை எப்படியாவது பார்த்துவிட வேண்டும் என்று வருகை தருகின்றனர். இதன் காரணமாக குணா குகையை பார்வையிட வருவோர் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்த வண்ணம் உள்ளது. இந்நிலையில் நேற்றும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் குணா குகையை பார்வையிட படையெடுத்து வந்தனர். அதன்படி கிருஷ்ணகிரி மாவட்டம் ஜல்லிக்கல் கிராமத்தைச் சேர்ந்த பாரத் மற்றும் அவருடைய நண்பர்களான பையூரைச் சேர்ந்த விஜய், ராணிப்பேட்டை மாவட்டம் மலமேடு பகுதியைச் சேர்ந்த ரஞ்சித் குமார் ஆகியோர் கொடைக்கானல் குணா குகை பகுதிக்கு வந்தனர். அப்போது 3 பேரும் குணா குகையை சுற்றி அமைக்கப்பட்டிருந்த இரும்பு தடுப்பு வேலிகளை தாண்டி தடையை மீறி உள்ளே சென்றனர். குணா குகைக்கு செல்லும் பாதையில் நின்றபடி அவர்கள் புகைப்படம் எடுத்தனர். அதனைத் தொடர்ந்து குணா குகையின் உட்புற பகுதிக்கும் அவர்கள் செல்ல முயன்றனர். அப்போது குணா குகை பகுதியில் திடீர் ரோந்து சென்ற வனத்துறையினர் 3 வாலிபர்களை நிற்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தனர். உடனடியாக அவர்களை எச்சரித்து மேலே வரவழைத்தனர். அதன் பிறகு 3 பேரையும் வனத்துறை அலுவலகத்திற்கு அழைத்துச் சென்று விசாரணை நடத்தினர். அதில் 3 வாலிபர்களும் மஞ்சுமோல் பாய்ஸ் திரைப்படத்தை பார்த்து குணா குகையை பார்த்துவிட வேண்டும் என்ற ஆர்வத்தில் உள்ளே நுழைய முயன்றதாக தெரிவித்தனர். இதையடுத்து வன உயிரின பாதுகாப்பு சட்டம் மற்றும் வன பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் வனத்துறையினர் வழக்கு பதிவு செய்து பிடிபட்ட பாரத், விஜய், ரஞ்சித் குமார் ஆகியோரை கைது செய்தனர். மேலும் குணா குகை மிகவும் ஆபத்தானது, எனவே தடையை மீறி யாரும் குகை பகுதிக்கு செல்லக்கூடாது, மீறி செல்பவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று வன அலுவலர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். சிஏஏ சட்டம் ஏற்றத்தக்கது அல்ல, தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய். நாடு முழுவதும் குடியுரிமை திருத்தச் சட்டம் அமலுக்கு வந்ததாக மத்திய அரசு அறிவித்துள்ளது. சிஏஏ சட்டம் அமலுக்கு வந்தது தொடர்பான அறிவிக்கையை மத்திய உள்துறை அமைச்சகம் அரசிதழில் வெளியிட்டது. இந்த சூழலில் குடியுரிமை திருத்தச் சட்டம் அமலுக்கு பல்வேறு மாநிலங்களில் இருந்து அரசியல் தலைவர்கள் தங்களது எதிர்ப்புகளை தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் சிஏஏ சட்டம் ஏற்றத்தக்கது அல்ல என்று தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சமூக நல்லிணக்கத்துடன் நாட்டு மக்கள் அனைவரும் வாழும் சூழலில் பிளவுவாத அரசியலை முன்னிறுத்தி செயல்படுத்தப்படும் இந்திய குடியுரிமை திருத்தச் சட்டம் 2019 சிஏஏ போன்ற எந்த சட்டமும் ஏற்றத்தக்கது அல்ல. தமிழ்நாட்டில் இச்சட்டத்தை நடைமுறைப்படுத்த மாட்டோம் என்று ஆட்சியாளர்கள் உறுதியளிக்க வேண்டும் என்று அதில் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் தெரிவித்துள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. முயற்சிகள் எதுவாயினும் வெற்றிகள் நமதாகவே இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.